ரீசெண்டாக நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து கேட்டிருந்தாங்க, உங்கள் வீட்டுக்கு சிட்டுக்குருவி வந்துட்டு இருந்தது, இப்போது அவங்க வர்றாங்களா இல்லையா, அந்த கூடு என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஆக்சுவலாக கூடு பற்றின எந்த விதமான தடையுமே இல்லாத அளவுக்கு அவங்க ஃபேமிலியை வந்து டெவலப் பண்ணி கிளம்பிட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்போ வந்து அந்த ஃபால் சீலிங்கில் வந்து குருவி அடிக்கடி போய் உட்காரது இல்லைங்க. அதுக்கு பொதுவாக வந்து வீட்டுக்குள்ளேயே தாங்க சூப்பராக வந்து ரவுண்ட் அடிச்சுட்டு சுதந்திரமாக பறந்துட்டுருக்காங்க. வீட்டுக்கு வர்றவங்க இந்த ஜன்னலெல்லாம் க்ளோஸ் பண்ணி வைங்க, அந்த வழியாக தான் வந்து சிட்டுக்குருவி வந்துட்டுருக்குன்னு சொன்னாங்க. ஆக்சுவலாக வந்து சிட்டுக்குருவி வந்து ஜன்னல் வழியாவோ இல்லை பாத்ரூம் வென்டிலேஷனுக்காக விட்டுருக்கிற அந்த கண்ணாடி வழியாவோ வர்றதில்லைங்க. ஆக்சுவலாக இவங்க டைரெக்டாக வந்து நிலவாசப்படி வழியாக தான் வர்றாங்க. அதுவும் ஒருத்தர் இல்லைங்க, 2 பேர் வர்றாங்க. வந்துட்டு வீடு ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா கீச்சு கீச்சுன்னு அவங்களுடைய சத்தம் தான். காலையில் இவங்களுடைய சத்தம் ஆரம்பிச்சதுன்னா எனக்கு தெரிஞ்சு ஈவினிங் ஒரு 4 o'clock வரைக்கும் வீட்டுக்குள்ளே தான் இருக்காங்க. அவ்வளோ பாசிட்டிவாக இருக்குங்க அந்த சத்தத்தை கேட்கும்போது. அப்புறம் இவங்க ஆகாரத்துக்காக பெருசாக மெனக்கெடுறது இல்லைங்க. நம்ம பூஜை ரூமில் வச்சுருக்கிற அன்னலட்சுமி தாயாருக்கு வச்சுருக்கிற அரிசியை தான் வந்து ஆகாரமாக எடுத்துக்கிறாங்க. எவ்வளோ ஸ்மார்ட் பாருங்கள்.